உடையார் பாகம் 6 அத்தியாயம் 11. ராஜராஜிக்கு தலைக்கு மேல் கோபம் வந்தது. தேவரடியார்கள் என்றால் இளக்காரமாக போயிற்றா? உன் வீட்டு வாசல் முன்னால் 4 ஆண்களை நிறுத்தி வைக்கிறேன். உன் வீட்டு பெண்களை வாசலில் நிற்க வைத்து அரிசி புடைக்கச் சொல், உலக்கையால் நெல் குத்தச் சொல் என்று ராஜராஜி சொல்ல அந்த காட்சிகள் அவர்கள் மனதில் படமாக விரிந்தன. அப்போது நீயும் இழித்து கொண்டு நிற்பாய் அல்லவா என்று மறுபடியும் அவள் குத்தி காட்டிய போது மெல்ல கோபம் வந்தது. அருண்மொழியின் அணுக்கியாக இருந்தால் என்ன இது அடாத பேச்சல்லவா என்று உள்ளம் குமுறியது. நாங்கள் என்ன செய்துவிட்டோம்? இங்கு நின்று கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதானே. சோழ தேசத்தில் எந்த இடத்தில் நிற்க வேண்டும், எந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்றெல்லாம் சட்டம் இல்லை. என் வீட்டு வாசலில் முன்பு நிற்பாய், இழிப்பாய், பேசுவாய், மலஜலம் கழிப்பாய், நான் பொறுத்து கொண்டிருக்க வேண்டுமா? மறுபடியும் ராஜராஜி நெருப்பை கக்கினாள். ச்ச, சோழ தேசத்து வீரர்கள் பன்றிகள் போல ஆகிவிட்டார்கள் என்றாள். அவர்களின் கோபம் அதிகரித்தது. நரம்புகள் புடைத்தன. முறைத்து ராஜராஜியை பார்த்தார்கள். ஆனால் அதே வேகத்தில் ராஜராஜி பதிலுக்கு முறைத்தாள். நீ யார்? நீ எந்த படை? உன் பெயர் என்ன சொல். மீசை முளைத்த ஆண்மகனாக இருந்தால், ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் சொல் என்று அவள் விரல் நீட்டி சத்தம் போட, அட சும்மா இரம்மா. அவள் நீட்டிய கையை அவன் தட்டிவிட்டான். ராஜராஜி சற்று நிலை குலைந்தாள். சட்டென்று இடுப்பு புடவையை வழித்து கொண்டு கை தட்டிவிட்டவன் தொடையில் ஓங்கி மிதித்தாள். அந்த மறவன் மல்லாக்க விழுந்தான். ஏய் என்று 4 பேர் கத்தினார்கள். அதே வேகத்தில் ஏய் என்று ராஜராஜியும் கத்தினாள். சச்சரவுக்கு பயந்த வேறு சில வீரர்கள் கை கூப்பினார்கள். அம்மா, தயவு செய்து உள்ளே போங்கள், நாங்கள் இவர்களை அப்புறப்படுத்துகிறோம் என்றார்கள். நீ ஏன் நின்று கொண்டிருக்கிறாய்? நீ முதலில் வெளியே போ. இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை? அவரை பார்த்து வேகமாக ராஜராஜி சீறினாள். ஆஹா, போகிறேன் அம்மா, நீங்களெல்லாம் நின்று ரசித்து விட்டு வாருங்களடா, நாங்கள் போகிறோம். ஒரு 10 வீரர்கள் வெளியேறினார்கள். உரக்க குரல் கொடுத்தவர்களும் மடக்கி பெண்ணை நிறுத்தியவர்களும் சாளரத்தில் ஏறியவனும் அங்கேயே நிற்க அவர்களை சுற்றி இன்னும் 30 பேர் இருந்தார்கள். என்னதான் நடக்கிறது பார்த்து விடுவோமே என்றபடி இரண்டுங்கெட்டான் மனநிலையில் அவர்கள் இருந்தார்கள். அங்கு பல பேருக்கு நேற்று குடித்த மதுவின் வேகம் இன்னமும் இருந்தது. சரியாக சிந்திக்க முடியாமல் போயிற்று. நித்த வினோத பெருந்தச்சன் குணவனின் அணுக்கி சீருடையாளுக்கு ராஜராஜியின் கோபம் சற்று கலவரமாக இருந்தது. ஆண்கள் எவரும் இல்லாத நேரத்தில் 30 மறவர்களுக்கு நடுவே இவர் நின்று கை உயர்த்துகிறாரே, காலால் எட்டி உதைக்கிறாரே, அவர்கள் பதிலுக்கு பாய்ந்துவிட்டால் என்னவாகும்?
அப்படி பாய்ந்த மறவருக்கு பிற்பாடு என்ன தண்டனை கொடுத்தாலும் பாய்ந்தது பாய்ந்ததல்லவா? இது அருண்மொழிக்கு கேவலம் அல்லவா? அருண்மொழிக்கும் ராஜராஜிக்கும் உண்டான அற்புதமான உறவு சிதிலப்பட்டு போகுமே. மறவர்கள் பாய்ந்து விடுவார்களோ என்று சீருடையாள் கலவரப்பட்டாள். மெல்ல ராஜராஜியிடம் போய் தோளில் கை வைத்து, போதும், பாதுகாப்பு வந்தவுடன் வரலாம் என்று காதோரம் சொன்னாள். அவளை அணைத்து கொண்டு இழுத்து கொண்டு போனாள். வெட்டி எறிந்து விடுவேன் நாய்களா என்று ராஜராஜி கத்த அந்த மறவர்கள் கோபமாய் பல் கடித்தார்கள். சீருடையாள் மிக வேகமாக ராஜராஜியை கூட்டிக் கொண்டு போய் படியில் ஏற்றினாள். மறுபடியும் திரும்பி வந்து தோட்டக்கதவை சாத்தினாள். ஒரு வீரன் வேகமாக முன்னேறி என்ன செய்வது என்று தெரியாமல் ராஜராஜியை தண்டிக்கும் விதமாக அந்த தோட்டக்கதவை எட்டி உதைத்தான். தோட்டக்கதவை உதைத்தவன் கடந்த 3 நாட்களாக பகலும் இரவும் குடித்து கொண்டிருந்தவன். மதுவின் போதை உடம்பு முழுவதும் ததும்பி நின்றது அவனுக்கு. என்ன செய்கிறோம் என்று தெரியவே இல்லை. மேலை சாளுக்கியத்தில் படையெடுத்து வீடு வீடாக எட்டி உதைத்ததே அவன் கால்களில், கைகளில், நெஞ்சில் நினைவாக இருந்தது. அவன் இளவரசர் ராஜேந்திரரின் படையைச் சேர்ந்தவன். மேலை சாளுக்கியத்தில் ஒரு சுவரையும் நிற்க ஒட்டாது இடித்து நகர்த்தும்படி அவனுக்கு கட்டளையிடப்பட்டிருந்தது. அந்த கட்டளையை வெகு திறமையாக அவன் நிறைவேற்றினான். அவன் எரியூட்டிய வீடுகள் அநேகம். அவன் பிரம்பால் அடித்த முதியோர்களும் பெண்களும் பல நூறு பேர். கூட்டமாக போய் ஒரு தேசத்தில் உள்ள கிழவர்களையும் பெண்டுகளையும் அடித்து நொறுக்கிவிட்டு வந்த ஆவேசம் அவன் புத்தியில் ஊறியிருந்தது. மதுவின் போதையாலும் உடல் வலிவு மமதையாலும் அவன் தொடர்ந்து தளிச்சேரி பெண்களை இழிவுபடுத்த திட்டமிட்டான். பெட்டை குட்டிக்கு இத்தனை திமிர் இருக்குமானால் எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று ஆக்ரோஷப்பட்டான். உண்மையான வீரர்கள் அமைதியை விரும்புவார்கள். அவர்களுக்கு தங்கள் தாக்குதலின் வேகம் என்னவென்று தெரியும். தாக்கப்பட்டவர்களுடைய வலி தெரியும். தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருப்பதால் எது சாதிக்கவும் அவன் வருத்தப்படுவதில்லை. தன்னை பற்றி அதிக சந்தேகம் உள்ளவர்களே வெகு வேகமாக தாக்கிவிடுகிறார்கள், பிறகு தடுமாறுகிறார்கள். ராஜராஜியின் வீட்டை எட்டி உதைத்து ஒருவன் உள்ளே நுழைவான் என்றால் அவன் எந்த அநியாயம் வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று சீருடையாளுக்கு தோன்றியது. அதே நேரம் எட்டி உதைத்து உள்ளே வரும் வீரனை நிதானமாக்கி உள்ளே வரவழைத்து ஆசனம் போட்டு குடிக்க மோர் கொடுத்து, கோபப்படாதீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? நாட்டிய நாடகம்தானே, நிச்சயம் பார்க்கலாம், நான் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் இப்போது தேர்வுதான் நடைபெறுகிறது, நாளை மறுநாள் நீங்கள் வர முடியுமா என்று கேட்டால் அவன் நிச்சயமாக இளகி விடுவான், தலையசைப்பான், மன்னிப்பு கேட்டுக்கொண்டு திரும்பி விடுவான் என்ற எண்ணம் ராஜராஜிக்கு ஓடியது. அமைதியாக திரும்பி அங்குள்ள ஜனங்கள் கலைந்ததும் பிறகு அருண்மொழியிடம் பக்குவமாக, இப்படி கூட்டம் கூடுவது தவறு என்று சொல்லிக் கொள்ளலாம், படை வீரர்களின் காவலை அதிகரிக்க செய்யலாம். அருண்மொழி கெட்டிக்காரர். அப்படியா, யார் அது, என்ன என்று எல்லா விவரங்களும் கேட்டு மேல்பாடிக்கு ஒரு சிறு படை உள்ளே போக வேண்டும் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு மேல்பாடிக்கு போய் ரகசிய ஓலை கொடுத்து மேல்பாடியிலிருந்து கங்க தேசத்துக்கு வறண்ட ஒரு பாலை நிலத்தை அவனுக்கு காவலுக்கு போட்டு விடுவார்.
நேரத்துக்கு உணவும் நீரும் கிடைப்பது கூட பிரச்சனையாகிவிடும். 4 நாட்களில் திரும்பிவிடலாம் என்று அழைத்து போய் 4 வருடங்கள் காய வைத்து விடுவார். 2000 பல்லவரையர் படையில் போய் சேர்ந்து கொள் என்று அனுப்பிவிட்டால் அங்கு நேரத்துக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, ஒரு வார்த்தை எதிர்த்து கூட பேச முடியாது. குளிர் வாட்டி எடுக்கின்ற மலையில் 15 நாட்களும் வறண்ட வெயில் பகுதியில் 15 நாட்களும் இருக்க வைத்து தவிக்க விடுவார், கதறடிப்பார். அந்த வீரனுக்கு கெட்ட காலம் போலும். அவன் முகத்தை, அவன் உடம்பு அசைவுகளை கண்டுகொள்ள வேண்டும், மனதில் குறித்து கொள்ள வேண்டும் என்று ராஜராஜி மெல்லிய சிரிப்போடு தீர்மானம் செய்தாள். அவனை நோக்கி ஓரடி முன்னேறிய போது சீருடையாள் வேறு விதமாக யோசனை செய்தாள். குணவன் நித்த வினோத பெருந்தச்சனின் அணுக்கியாக இருப்பதில் சீருடையாளுக்கு மிக பெரிய மதிப்பு இருந்தது. குணவனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவன் இனத்து பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்திலேயே அவன் இல்லை. அதனாலேயே அரசாங்க அதிகாரிகளும் உபசேனாதிபதிகளும் தொண்டை நாட்டு அந்தணர்களும் அவளிடம் மரியாதையாக நடந்து கொண்டார்கள். தேவரடியார் என்றால் ஒரு சிரிப்பு, கேலி, குதூகலம் என்பது மெல்ல மெல்ல சமூகத்தில் குறைந்து கொண்டு வந்தது. சீருடையாள் மாளிகை வாசலில் நின்றால் அந்த வழியே போகிறவர்கள் நின்று விசாரித்தார்கள், வணக்கம் சொல்லி தயங்கி நகர்ந்தார்கள். பெண்ணாய் பிறந்ததனுடைய பயனை சீருடையாள் முழுமையாக அனுபவித்தாள். எல்லாவற்றையும் விட கர்வம் மிகுந்த சிற்பிகள், இளைஞர்கள், முதியவர்கள் என்று பேதம் பாராது நித்த வினோத பெருந்தச்சன் மனைவியாகவே அவளை அங்கீகரித்தது அவளுக்கு மிக பெரிய குதூகலத்தை கொடுத்தது. சிற்பிகள் வீட்டு பெண்கள் மட்டும் சற்று அதிகம் புழங்காமல் போயினும் அது மிக பெரிய குறையாக சீருடையாளுக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட சீருடையாள் ஒரு சாதாரண மறவன் எட்டி உதைத்து வீட்டிற்குள் நுழைவதை பார்த்து பெரும் கோபம் கொண்டாள். ஒரு பாதுகாவலனாக இருப்பவன் சாய்த்து வைத்துவிட்டு போயிருந்த வேல் கம்பை ஓடி போய் எடுத்துக்கொண்டாள். இன்னும் ஒரு சில அடிகள் உள்ளே நுழைந்தால் உன் நெஞ்சுக்கூடு பிளந்துவிடும் என்று ஈட்டியை மேலே தூக்கினாள். அந்த மறவன் கலவரமானான், பயந்து பின் வாங்கினான். சீருடையாள் முன்னேறினாள். திரும்புவது போல நடிக்க அவள் தளர்வானாள். திரும்பிய இவன் சட்டென்று மறுபடியும் திரும்பி அவளை நோக்கி ஓடி வந்து தளர்ந்திருந்த அவள் வேல்கம்பை பிடித்து இழுத்தான். அவள் கையில் இருந்த வேல்கம்பு உருவி கொண்டு போயிற்று. வேல்கம்பின் அடிமட்டையை முகத்துக்கு நேரே வீசினான். சீருடையாள் பின் வாங்கினாள். பெண்கள் பெரிதாக கூச்சலிட்டார்கள். பளீரென்று தரையில் அடித்தான். பயந்து மீண்டும் அலறினார்கள். தன் மீது வேல்கம்போடு பாய்ந்த பெண்ணை தண்டிக்காமல் விடக்கூடாது என்று சொல்லி வேல்கம்பை இருக்க பிடித்து சீருடையாளின் நீண்ட தொடையில் பளிச்சென்று அடித்தான் அந்த மறவன். சீருடையாள் வலியில் தவித்து போனாள். வாசலில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வீரர்கள் பலர் இது மிக பெரிய தவறு என்பதை உடனடியாக உணர்ந்து கொண்டார்கள். வேகமாக அந்த இடத்தை விட்டு நீங்கினார்கள். இடதும் வலதுமாய் பல வீரர்கள் நகர்ந்து போக மீதி வெகு சிலரே நின்றிருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த வீரன் செய்தது தவறு என்று தெரிந்திருந்தது.
சீருடையாள் யார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. எனினும் ஒரு தேவரடியாரை தேவையில்லாமல் தொடையில் தாக்கினால் அது சாதாரணமில்லை. இந்த காலகட்டம் வேறு என்பது அவர்களுக்கு புரிந்திருந்தது. மறுபடியும் அடிக்க கை ஓங்கிய போது மீண்டும் பெண்கள் அலறினார்கள். சீருடையாளை சூழ்ந்து கொண்டார்கள். வெளியே இருந்த வீரர்கள் பாய்ந்து ஓடிப்போய் அவனை தடுத்து நிறுத்தி அவன் கையில் இருந்த வேல்கம்பை பிடுங்கி தரையில் வீசினார்கள். அவனை இழுத்து கொண்டு போனார்கள். அவர்கள் இழுக்க இழுக்க அவன் அதிகம் திமிரினான். பல கெட்ட வார்த்தைகளை இறைத்தான். தேவரடியார் பெண்கள் பயந்து போனார்கள், கோபமானார்கள். சீருடையாள் மயங்கி விழுந்தாள். 2-3 பெண்கள் நித்த வினோத பெருந்தச்சனிடம் சொல்ல தலை தெறிக்க ஓடினார்கள். அருண்மொழிக்கும் 2 பேர் ஓடினார்கள். பஞ்சவன் மாதேவியிடம் சொல்லலாம் என்று 4 பேர் புறப்பட்டார்கள். தேவரடியார்களின் தலைவனாக இருக்கின்ற பரஞ்சோதியிடம் சொல்வதற்காக வேறு சிலர் வேறு பக்கம் போனார்கள். சிறு தேர் ஏறி குணவன், நித்த வினோத பெருந்தச்சனும் இன்னும் 2 இளம் சிற்பிகளும் அந்த இடத்துக்கு முதன் முதலாக வந்தார்கள். தேரிலிருந்து இறங்காமல் வாசல் வழியில் படியில் அமர்த்தி வைக்கப்பட்டிருந்த சீருடையாளை தொலைவிலிருந்து குணவன் பார்த்தான். யாரது, யாரது அடித்தது என்று மற்ற பெண்களிடம் கேட்டான். அந்த பக்கமாகத்தான் போனான் என்று கை காட்ட தேர் சட்டென்று திரும்பி அவர்கள் காட்டிய திசை நோக்கி போயிற்று. தேவரடியார் பெண்களின் நலத்திற்கு தலைமை ஏற்ற சாவூர் பரஞ்சோதி சீருடையாள் அடிபட்டாள் என்று கேட்டதும் பாதி உணவிலிருந்து கை உதறி எழுந்து உடனே தன் குதிரையின் மீது தாவி ஏறினான். அந்த வீரன் எப்படி இருப்பான், பெயர் என்ன என்று விவரங்கள் கேட்டுக்கொண்டான். அவர்கள் பெயர் தெரியாது என்று சொன்னார்கள். ஆனால் அங்க அடையாளங்களை தெளிவாகவே சொன்னார்கள். உண்மையிலேயே அடித்து விட்டானா அல்லது கை ஓங்கினானா? இல்லை, பட்டையாக ஒரு அடி தொடையில் விழுந்தது. சீருடையாள் அலறி கீழே விழுந்து விட்டார் என்று சொன்னதும் பரஞ்சோதிக்கு கடும் கோபம் வந்தது. பெண்டுகளை, குறிப்பாய் தேவரடியார் பெண்டுகளை ஒருவன் படியேறி அடிக்கிறான் என்றால், அதுவும் அருண்மொழியின் அணுக்கியையும் இழிவாக பேசுகிறான் என்றால் இது மிகப்பெரிய தவறு. நிச்சயம் வெடித்து சிதறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இது வரும். அருண்மொழி பட்டனுக்கு இது தெரிந்தால் ரௌத்ரமாவார். இது ராஜராஜர் வரை போகும் விஷயம் என்பது சாவூர் பரஞ்சோதிக்கு புரிந்தது. என்ன காவல் காக்கிறாய் நீ? எதற்கு தேவரடியார் பெண்களுக்கு தலைமை ஏற்கிறாய் என்று பலரும் கேட்கக்கூடும். குறிப்பாய் பஞ்சவன் மாதேவி இகழ்ந்து உரைக்கக்கூடும். சாவூர் பரஞ்சோதிக்கு நினைக்க நினைக்க கோபம் வந்தது. அடித்தவன் யாரிடமிருந்தோ மொந்தையில் உள்ள கள்ளை வாங்கி மடமடவென்று குடித்தான். கெட்ட வார்த்தை கொட்டினால் அடித்தேன், எவளாக இருந்தால் எனக்கென்ன என்று உரத்த குரலில் பேசி தடுமாறினான். சாவூர் பரஞ்சோதி குதிரையில் தெருமுனை திரும்புகிற போது முன்னால் நடக்கிறவனையும் பெண்கள் சொன்ன அங்க அடையாளங்களையும் அவன் மனம் வேகமாக கணக்கிட்டது. இவனே அவன் என்ற முடிவுக்கு வந்தது. சட்டென்று தன் முகத்தை தலைப்பாகை நுனியால் மறைத்து கொண்டான். குதிரையை ஒரு ஓரம் நிற்க வைத்துவிட்டு எதிர்பக்கம் போய் அங்குள்ள மரத்தடியில் வெகுநேரம் நிற்பவன் போல நின்று கொண்டான். மிகுந்த தந்திரசாலிகளால் தான் அப்படி நகர முடியும். அவனை அதிகம் ஆடாமல் இழுத்து போகின்ற வீரனை அவன் கைத்தட்டி அருகே அழைத்தான்.
எதற்கு இப்படி ஓலம்? என்ன செய்துவிட்டு வருகிறான் என்று முகமூடியை கழற்றாமல் கேட்டான். நிறைய மறவர்களுக்கு சாவூர் பரஞ்சோதியை தெரியவில்லை. யாரோ போர் வீரன் விசாரிக்கிறான் என்று அந்த வீரர்களுக்கு தோன்றியது. பெரும் பாடாகிவிட்டது தோழா. தேவையற்று அலம்பல் செய்கிறான். பெரிய இடத்து பெண்ணை வேறு அடித்து விட்டான். என்ன கதிக்கு ஆளாக போகிறானோ தெரியவில்லை. உடன் போர் செய்த மறவன் என்பதால் கைப்பிடியாக நான் அழைத்து போகிறேன் என்றான் அந்த வீரன். அந்த பெண்மணி ஏதேனும் தவறாக பேசியிருப்பாளோ என்று கேட்க, இல்லை இல்லை, அத்துமீறி கதவு உடைத்து உதைத்து அவள் வீட்டிற்குள் நுழைந்த போது உள்ளே நுழைந்தால் கொன்று விடுவேன் என்று அவள் சொன்னாள். நியாயம்தானே? அடைத்த கதவை எட்டி உதைத்து நுழைவதற்கு இவனுக்கு என்ன அதிகாரம்? இவன் அடிப்பதை வேடிக்கையா பார்த்து கொண்டிருந்தீர்கள்? கன நேரத்தில் நடந்துவிட்டது தோழா. இவன் அந்த பெண் பிள்ளையை அடிப்பான் என்றே நினைக்கவில்லை. யாரோ இப்பொழுதுதான் சொல்கிறார்கள், குணவனின் அணுக்கியாம் அவள், பெயர் சீருடையாளாம். பரஞ்சோதிக்கு கோபம் வந்தது. மெல்ல முன்னேறினான். குடித்துவிட்டு ஆடும் அந்த வீரனின் தோள்பட்டையை திருப்பினான். என்ன ஆட்டம் அதிகமாக இருக்கிறதே, முட்ட முட்ட குடித்திருக்கிறாயா என்று கேட்டான். ஆமாம், பல போர்கள் கண்ட மா வீரன் நான் முட்ட முட்டத்தான் குடித்திருக்கிறேன். முட்ட முட்ட குடித்துவிட்டு தான் போருக்கு போகிறேன், என்ன அதற்கு என்று பதிலுக்கு சொன்னான். போருக்கு குடித்துவிட்டு போ, ஆனால் பெண்டுகள் இருக்கின்ற வீட்டிற்கு குடித்துவிட்டு போகிறவரை செருப்பால் அடிக்கச் சொல்லி உத்தரவு. யார் உத்தரவு? பதிலுக்கு அவன் கேட்டான். தேவரடியார் பெண்களின் தலைமை சாவூர் பரஞ்சோதியின் உத்தரவு. யாரது பரஞ்சோதி? எங்கிருக்கிறது சாவூர்? அந்த மறவன் எகத்தாளமாக கேட்டான். நானே பரஞ்சோதி, நீ போகப் போவது சாவூர் என்று சொல்லி முழு பலத்தோடு அவன் கன்னத்தில் அறைந்தான். அந்த வீரனோ சுருண்டு விழுந்தான். விழுந்த கணத்தில் துள்ளி எழுந்து சாவூர் பரஞ்சோதியின் முழங்கால்களை பற்றி இழுத்தான். சாவூர் பரஞ்சோதி அந்த தாக்குதலை எதிர்பார்த்திருக்க கூடும். பிடித்த காலை அழுந்த ஊன்றி மற்றொரு காலால் அவன் முகத்தை எட்டி உதைத்தான். அவன் நீண்ட அங்கியை இடுப்பிலுள்ள உடும்பு தோல் சவுக்கு சுற்றி கொண்டிருந்தது. அதை சொடுக்கி அவிழ்த்தான். மிக வேகமாக அந்த வீரனை அடிக்க துவங்கினான். அடிப்பது யார் என்று தெரியாமல் தடுக்க வந்த இன்னொரு வீரனுக்கும் அடி விழுந்தது. அவன் விலகி ஓடினான். குடித்த வீரனின் தலைப்பாகையை இழுத்து அவன் குடுமியை உதறி அவன் தலைப்பாகையாலேயே அவன் கையை பின்னுக்கு கட்டி அவனை எழுந்து நிற்க வைத்தான். மறுபடியும் முகத்தில் அடித்தான். சாவூர் பரஞ்சோதி அந்த வீரனை மடக்கி நகர்த்தி கொண்டு அகலுகையில் எதிரே குணவன் நித்த வினோத பெருந்தச்சனின் தேர் வந்தது. அவன் குதிரையிலிருந்து கடிவாளத்தை இழுத்து நிறுத்தி தேரை திருப்பி சட்டென்று இறங்கினான். இவனா இவனா என் மனைவியை அடித்தது என்று அருகில் ஓடினான். குணவன் நித்த வினோத பெருந்தச்சனுக்கு சாவூர் பரஞ்சோதியை தெரிந்திருந்தது.
என்ன பரஞ்சோதி, நீ எதற்கு தலைமை ஏற்கிறாய்? என் மனைவியை எவனோ அடித்து புடைப்பான், நீ அதற்கு பிறகு கைது செய்வாயா? பெண்டுகள் இருக்கும் வீடுகளில் காவல் இருக்காதா? காவல் காக்க தஞ்சையில் மறவர்கள் இல்லையா? அல்லது காவல் காக்கின்ற மறவர்களை அத்துமீறுவார்கள் என்பதால் காவல் இல்லாமல் விட்டுவிட்டீர்களா? இனி நாங்கள் காவல் காத்து கொள்ளட்டுமா? வேகமாக குணவன் பேச சாவூர் பரஞ்சோதி அவன் நெஞ்சில் கை வைத்து அமைதிப்படுத்தினான். ஆனால் அந்த கையை குணவன் நித்த வினோத பெருந்தச்சன் வேகமாக தட்டிவிட்டான். தொடையை பிடித்து கொண்டு சீருடையாள் முகம் முழுவதும் கண்ணீராக அழுத காட்சி அவனுக்கு ஞாபகம் வந்தது. சட்டென்று திரும்பினான். பின்கை கட்டிய வீரன் முகத்தில் ஓங்கி குத்தினான். எட்டி உதைத்து தரையில் தள்ளி மிதித்தான். சாவூர் பரஞ்சோதியின் சவுக்கை வாங்கி மீண்டும் விளாறத் தொடங்கினான். ஒரே ஒரு அடிக்கு 40 அடி என்று அந்த வீரன் உதை வாங்க வேண்டியிருந்தது. சுற்றியுள்ள மறவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார்கள். மேலை சாளுக்கியத்தில் எத்துணை பெண்டுகளை, எத்துணை குழந்தைகளை, எத்துணை கிழவர்களை சவுக்காலும் பிரம்பாலும் விளாறி இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் எவரும் எதுவும் கேட்கவில்லை. இப்பொழுது ஒரு தட்டு தட்டிவிட்டதற்காக இப்படி ரணகலப்படுத்துகிறார்களே என்ற ஆத்திரம் எல்லா மறவர்களுக்கும் இருந்தது. நேரம் காலம் என்கின்ற கணக்கு, எங்கு எதை செய்ய வேண்டும் என்ற முறை அவர்களுக்கு தப்பி போயிற்று. சாவூர் பரஞ்சோதியின் அடி கணக்காக இருந்தது. ஆனால் குணவனின் அடி மிருகத்தனமாக ஆத்திரமாக இருந்தது. உதடு கிழிய வேண்டும் என்றே அவன் தாக்கினான். கீழே கிடந்தவனின் கைகளை மிதித்து இடுப்பில் உதைத்தான். அந்த போர் வீரனின் வலது பக்க மூட்டு நெகிழ்ந்து போயிற்று. வீணை ஆதிச்சனும் மிருதங்க கலைஞர்களும் கட்டியம் கூறுபவருமாக பல பேர் ஓடி வந்தார்கள். எந்த பாவி எங்கள் வீட்டு பெண்ணை அடித்தது? அவன் நல்ல தாய்க்கு பிறந்தவனா, ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனா என்றெல்லாம் வீணை ஆதிச்சன் உரத்த குரலில் பேச மறவர்கள் பல் கடித்தார்கள். போதும் நிறுத்தடா என்று ஒரு மறவன் வீணை ஆதிச்சனை அதட்ட சட்டென்று குணவன் திரும்பி அவன் முகத்தையும் தாக்கினான். ஏதோ ஒரு குற்ற உணர்வால் பீடிக்கப்பட்டிருந்த மறவர்கள் சற்று பின் வாங்கினார்கள். இதனாலேயே அங்குள்ள மக்கள் அவர்களை தாக்க துவங்கினார்கள். மறவர்கள் பின்வாங்கியதால் மேலும் அடிக்க துவங்கினார்கள். மறவர்கள் ஓட முயற்சித்த போது மடக்கி அடித்தார்கள். 17 பேருக்கு இரத்த காயம் ஏற்பட்டது. சாவூர் பரஞ்சோதி மிக வேகமாக செயல்பட்டு அவர்களை அதட்டி விலக்கினான். குணவனையும் தடுத்து நிறுத்தினான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.